இப்போல்லாம் மோஸ்ட்லி நிறையா பேர் ஒர்க்கிங்கன்றதுனால கிச்சனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் விரும்புகிறதே இல்லை. ஆனால் டேஸ்டியான சாப்பாடு சாப்பிட்ணுன்னு மட்டும் நம்ம எல்லாருக்குமே ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கம்மியான டைமில் டேஸ்டியான சாப்பாடு செய்ய முடிஞ்சால் அதையே நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தாங்க இந்த chicken chukka recipe. நிறையா இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை, வீட்டில் இருக்க பேசிக்கான பொருளை வச்சு சூப்பர் டேஸ்டியாக வித்தின் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு sombu ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த டிஷ்க்கு தேவையான மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி விடும். அப்பப்போ மட்டும் இடையில மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி சிக்கன் நல்லா தண்ணி விட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கிளறு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கிறது காஷ்மீரி சில்லி. நீங்கள் எந்த சில்லி பவுடர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா சிக்கன்லேயும் கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் வேக விடணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. இந்த ரெசிபிக்கு த தண்ணி சேர்க்காம சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே வெந்து வந்தால் தான் இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். அதில் ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஏன்னா தண்ணி ஆட் பண்ணாததுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இடையிடையில அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. இந்த மாதிரி சிக்கன் மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகி வெந்து வந்ததுக்கப்புறமா கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டிங்கன்னா சூப்பரான chicken chukka recipe ரெடி ஆகிடும். இந்த chicken chukka white rice, biryani, chapati, naan, pulao எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.